ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? ஆறு. அதாவது இன்னைக்கு பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. வாழ்க்கையின் நிலையே வெற்றி புத்தி ரேகை. அதுதான் தலைப்பு. வாழ்க்கையின் நிலை புத்தி ரேகை. புத்தி ரேகைனா என்னன்னு முதல்ல பார்த்துருவோம். போர்டுக்கு வந்துருவோம் வாங்க. நம்ம கையில் வாழ்க்கையை டிசைன் பண்ணுறது, வாழ்க்கை எப்படி நகரும், எப்படி அவர் வாழ்வார் அப்படிங்கிறத டிசைன் பண்ணுறதே நம்ம புத்தி ரேகை தான். இது மேலே இருக்கிறது குருமேட்டுக்கு வர்றது, புதன்மேட்டுக்கு கீழே இருந்து அப்படியே வர்றது, இது வந்து இருதய ரேகை. அதுக்கு அடுத்தது இது ஆயில் ரேகை. உங்களுக்கு தெரியும், பெருவிரலுக்கு பெருவிரலை சுற்றி, அதாவது சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயுள் ரேகை. இது செவ்வாய் ரேகை. இந்த இருதய ரேகைக்கும் ஆயுள் ரேகைக்கும் இடையில வர்றதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை தான் வாழ்க்கையை டிசைன் பண்றது, வாழ்க்கையினுடைய நிலையை, வெற்றியை, வாழ்க்கை எப்படி தான் அவர் வெற்றி அடைய போறாரு அப்படிங்கிற சீக்கிரட்டை இன்னைக்கு சொல்ல போறேன். நல்ல தெளிவா பார்த்துங்க. அதாவது கைரேகை பாடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்லை ஜோதிடர்கள் எல்லாருக்குமே இது மிக மிக தெளிவான விளக்கம், பார்த்துங்க. இப்ப இந்த இருதய ரேகைக்கும் ஆயுள் ரேகைக்கும் இடையில் வரக்கூடிய ஒரு ரேகையே புத்தி ரேகை என்று சொல்லக்கூடியது. புத்தி ரேகை என்றால் புத்தியை மட்டும் குறிப்பதல்ல, மனம். புத்தி ரேகை புத்தியையும் குறிக்குது, மனம் செயல்படும் விதம், வெற்றி, வெற்றி பெறுவாரா, எந்த வகையில் வெற்றி பெறுவார், அவருடைய செயல்படும் விதம் எவ்வாறு இருக்கிறது, எந்த திசையை நோக்கி, அதாவது வெற்றி என்பது எதை நோக்கி செல்கிறது, மனத்தையும் குறிக்கிறது. மனம் முதல்ல இந்த புத்தி ரேகை, புத்தி, மனம் செயல்படும் விதம், வெற்றியின் ரகசியம் இந்த புத்தி ரேகையிலே அடங்கியிருக்கிறது. இந்த புத்தி ரேகை சரியாக இருந்தால்தான் ஒரு நபர் வாழ்வில் வெற்றி அடைவார். இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவு லக்னாதிபதி நல்லா நல்ல நிலையில் இருக்கிறாரா, நல்ல நிலையில் இருந்தார்னா அவர் வந்து அவருக்கு எவ்வளோ அதிர்ஷ்டம் இருந்தாலும் லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை பெற்று வாழ்வில் உயர முடியும். லக்னாதிபதி சரியில்லாத போது எந்த அதிர்ஷ்டம் இருந்தாலும் அது வேலை செய்வது கஷ்டம் என்பது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு புரிந்தவர்களுக்கு தெரியும். அதாவது லக்னாதிபதி மாதிரி தான் இந்த புத்தி ரேகை. புத்தி அதாவது புத்தி, மனம், செயல்படும் விதம், வெற்றியின் ரகசியம், எவ்வாறு ஒரு மனிதனுடைய வாழ்வு நகரும் அப்படிங்கிறத நம்ம புத்தி ரேகையை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்ப இன்னைக்கு பாருங்க, ரெண்டு கையையும் பார்க்கணும். இப்ப ரெண்டு கையிலையும் புத்தி ரேகையை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இடது கை, வலது கை, இதில் புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறதுங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இப்ப இந்த புத்தி ரேகையை பாருங்க, இது ஆயில் ரேகை. ஆயில் ரேகைக்கும் கொஞ்சம் மேலே லைட்டாக பாருங்க, இந்த மாதிரி ஆரம்பிச்சதுன்னா சூப்பரான அமைப்பு. அதாவது கொஞ்சோண்டு மேலே தள்ளி இந்த மாதிரி புத்தி ரேகை போயிடுச்சுன்னா தனியாக முடிவெடுத்து தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை, ஆற்றல், யாரையுமே கேட்க மாட்டாங்க. தனியாக முடிவெடுத்து வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. நல்லா பார்த்துங்க, கொஞ்சம் லைட்டாக அந்த ஆயில் ரேகையிலிருந்து கொஞ்சம் மேலே புத்தி ரேகை தள்ளி இருந்து கரெக்டாக செவ்வாய் மேட்டில் மேல் செவ்வாயில போய் முடிஞ்சதுன்னா முடிவெடி முடிவு வாழ்க்கையின் முடிவெடுப்பதின் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுல இருந்து ஒரு ரேகை அப்படி இப்படி இப்படி புத்தி, அதாவது குருமேட்ல இருந்து குருமேட்டுக்கு குருமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து இப்படி ஜாயிண்ட் ஆகுது. இந்த ரேகையை குருமேட்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. இந்த பாருங்க, இப்படி குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி வருது, இப்படி தனியா ஆரம்பிச்சு குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி வருதுன்னு வச்சுங்க. மிகவும் சிறந்த அமைப்பு. குருமேட்டிலிருந்து புத்தி ரேகை ஆரம்பித்தால் வாழ்வின் வெற்றி அதிகார பதவிக்காக வேண்டி முயற்சி செய்வார். அதிகாரம், அதாவது ஒரு பெரிய கேபிட்டல் சிட்டியில போய் உக்காந்துக்குவாரு. அவருடைய புத்தியின் மூலமாக, அறிவின் மூலமாக ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பார். எந்த ஒரு வேலையில இருந்தாலும் கேபிட்டல் தலைமையில இருப்பார். தலைமை தாங்கக்கூடிய ஒரு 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 தலைமை பொறுப்பு அதிகாரியா இருக்கணும். இல்லைன்னா தலைமை தாங்கக்கூடிய பண்பு, அந்த தலைமை, அதாவது குருமேடுனாவே ஒரு தலைமை பண்பு. அந்த தலைமையிலிருந்து ஒரு புத்தி ரேகை ஆரம்பிச்சு போகுதுன்னா தலைமை தாங்குவதற்காக வேண்டி அவருடைய வாழ்க்கை நிலை போய்கொண்டு இருக்கிறது. அந்த நிலையை நோக்கி தான் போகுது. அதனால வாழ்க்கையில் தலைமை தாங்குவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த புத்தி ரேகை நேரா அப்படி வந்து சந்திரன் பக்கம் அப்படி லைட்டா திரும்புது சார். இப்படி சந்திரன் பக்கம், இது சந்திரன் மேடு இல்லையா, சந்திரன் பக்கம் லைட்டா திரும்பிச்சுன்னா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சம்பந்தமாக வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய்வார். அதன் மூலம் வெற்றி பெறுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த புத்தி ரேகை நேரா இப்படி வந்து இப்படி லைட்டா இப்படி திரும்புது சார். புதன் மேட்டு பக்கம் இப்படி லைட்டா திரும்புது. அப்ப அந்த புத்தி ரேகை பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி, வியாபாரத்திற்காக வேண்டி, பேச்சு திறமை மூலமாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாழ்வில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வியாபாரத்தின் மூலமாகவோ இல்லை பேச்சு திறமை மூலமாகவோ வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை புதன் பக்கம் திரும்பிச்சுன்னா. இப்ப இந்த ரேகை நேரா இதோட சேர்ந்து வருது சார். இந்த ஆயில் ரேகையோட சேர்ந்து வருது. சேர்ந்து வந்ததுன்னா அதாவது பெற்றோர்களை மற்றவர்களை கருத்து கேட்டு அதன் மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. உழைப்பின் மூலமாக உழைச்சி வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையில ரெண்டு மூணு விதி ரேகை இருந்து இந்த விதி ரேகையும் ஆயில் ரேகையோட கனெக்ட் ஆயிருந்ததுன்னா அவர்கள் தொழிலதிபராக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையை மட்டும் வைத்து சொன்னால் இந்த புத்தி ரேகை இது மாதிரி ஆயில் ரேகையோட சேர்ந்து வந்தா அவர் வந்து அவரினுடைய வெற்றி வாய்ப்புகள் பக்கத்தில் இருக்கவங்கள, அதாவது பெற்றோர்கள், உற்றவர்கள், மற்றவர்களை கேட்டு வாழ்வில் செயல்படும் விதத்தால், அவருடைய வேலையால், அவருடைய தொழிலால் வாழ்வில் வெற்றியடையக்கூடிய ஒரு மனோபக்குவம் உண்டாகும். இந்த ரேகையிலிருந்து, இந்த புத்தி ரேகை இல்லையா, இதுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை கிளை போகுது சார். குருமேட்டுக்கு ஒரு கிளை போச்சுன்னா அந்த வயதில், அதாவது இருபது இருபத்தஞ்சு வயசுல ஒரு நல்ல வேலை தொழில் நல்லா கிடைச்சி ஒரு நல்ல ஒரு பதவிக்கு படிப்படியா முன்னுக்கு வந்து நல்ல ஒரு பதவியில் இருப்பார். அவருடைய புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இதுல இருந்து இந்த புத்தி ரேகையிலிருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அப்ப இங்க ஒரு விதி ரேகையும் இருக்கு, இன்னொரு விதி ரேகை ஆரம்பிக்குது புத்தியிலிருந்து. புத்தியை கொண்டு, புத்தி பலமாக உள்ளது, புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார், வேலை தொழில் இன்னொரு வருமானம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய, புகழ் அடையக்கூடிய ஒரு நிலை உருவாகும். புத்தியை கொண்டு நிலை உருவாகும், அதாவது வாழ்வின் உயர்வு, வெற்றி, புகழ். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழ் வந்து அவருடைய புத்தியினால் நடக்கும். இப்ப இந்த ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு கிளை ரேகை போகுது சார். சூப்பரான அமைப்பு. அதாவது இதுல இருந்து ஒரு கிளை கிளைச்சு கிளை ரேகை இந்த புத்தி ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரத்தின் மூலமாக மிக பெரும் வெற்றி, பேச்சாற்றல் மூலமாக மிக பெரும் வெற்றி. லாயர்கள், நீதிபதிகள், இந்த மாதிரி பே-, மேடை பேச்சில் பேசக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட ஜோதிடர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு அமைப்பு இந்த புத்தி ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஒரு ரேகை. இப்ப இதுல இருந்து கீழே இறங்குது சார். கீழே இறங்குச்சுன்னா ஒரு தவறான அமைப்பு. இதுல இருந்து செவ்வாய் மேட்டுக்கு வந்ததுன்னா ஒரு நல்ல அமைப்பு தான். செவ்வாய் மேட்டுக்கு இப்படி ஒரு கிளை லைட்டா வருதுன்னு வச்சுங்க, இப்படி லைட்டாக வருது. மிகவும் நல்ல அமைப்பு, போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இதுல இருந்து ஒரு கிளை கிளச்சி நேரா இப்படி சந்திரமேட்டுக்கு வந்தா, இல்லை இந்த ரேகையே திரும்பி சந்திரமேட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது தவறில் முடியும். மனம் பாதிக்கப்படும், மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. மனம் ஏற இறங்க இருப்பதற்கு, ஏன்னா சந்திரன் மனம் இல்லையா, அந்த புத்தி ரேகை சந்திரமேட்டு பக்கம் வரும் பொழுது அந்த கிளை வந்தாலும் சரி, அதுல இருந்து வளைஞ்சு வந்தாலும் சரி, கற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு ஓரளவு வெற்றியை கொடுத்தாலும் மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகை சுக்கிரமேட்டுக்கு வருது சார், சுக்கிரமேட்டுக்கு வராது. சப்போஸ் வந்ததுன்னா இந்த ரேகை இப்படி ஒரு கலகலச்சி இப்படி வந்து இப்படி சுக்கிரமேட்டுக்கு வருது சார். சுக்கிரமேட்டுக்கு வந்தால் மோஸ்ட்லி வராது. அப்படி வந்தால் காதல் அதிகமாகும். அவருடைய வாழ்க்கை பூர்வம் காதலாகவே முடியும். தொடர்புகள் மூலமாக அவருடைய மரணம் கூட தொடர்புகளால் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை மட்டும் தெரிஞ்சுங்க, வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கைரேகை வந்து உங்க கையை பார்த்து ஈஸியாக நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயம் ஈஸியாக நீங்கள் பார்த்த உடனே புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துங்க. இன்னைக்கு புத்தி ரேகையில் நல்லது கெட்டது, வாழ்க்கை எவ்வாறு நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த புத்தி ரேகை வருது சார். இந்த புத்தி ரேகையில் இப்படி நேராக வந்துக்கிட்டே இருக்கு. நடுப்புற ஒரு தீவு இருக்கு சார். ஒரு முப்பது வயசு, இந்த வயசு முப்பது வயசு, அந்த வயதில் உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படுகிறது. இந்த தீவு வரும்போது மனநிலை பாதிக்கப்படுகிறது. மனம் இல்லையா, புத்தி, மனம், அறிவு, வாழ்க்கையினுடைய நிலை, வாழ்க்கை ரேகையே புத்தி ரேகை தான். வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய நிலையை அறிவிப்பது புத்தி ரேகை தான். இந்த புத்தி ரேகையில ஒரு தீவு இருக்கும்போது நம்ம கையை பார்க்கணும், எதனால புத்தி பாதிக்கப்படுது. மோஸ்ட்லி புத்தி பாதிக்கப்படுவது இந்த விதி ரேகையில ஏதாவது விட்டு விட்டு இருக்கும். விதி ரேகையில ஏதாவது ஒரு வகையில இப்படி நேரா வருது இல்லையா விதி ரேகை, அதுல ஏதாவது விடுபட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மனம் பாதிக்கப்படும். ஐயோ பணம் போயிடுச்சே, பணம் நின்று போச்சேன்னு மனம் பாதிக்கப்படும். இல்ல புத்தி ரேகை, விதி ரேகை நல்லா இருக்கு சார். அப்ப காதல் சின்னதா ஒரு ரேகை வந்திருக்கும், காதல் தோல்விகள் வரும் அந்த வயதில். ஒரு முப்பது வயசுல பாருங்க, ஒரு சின்னதா ஒரு ரேகை இருக்கு. சின்னதா ஒரு ரேகை வரும்போது முதல்ல ஒரு இருபத்தி மூணு வயசுல ஒரு லவ் ஃபெயிலியர், அதுக்கப்புறம் ஒன்று இன்னொன்று சீரியஸாக லவ் பண்றாரு. முப்பது வயசுல இன்னொரு தோல்வி வரும்போது இவரால் தாங்க முடியல, மன வேதனையினால் மனம் பாதிக்கப்படுகிறது, மனநோய் வருகிறது. என் இப்படி கையை பார்த்து தான் முடிவு பண்ணணும் எதனால புத்தி பாதிக்கப்படுது. ஒன்று வருமானம் கெட்டு போயிடும், இல்லைன்னா சூரிய ரேகையில ஏதாவது ஒரு தவறு இருக்கும். இந்த சூரிய ரேகை இல்லையா, சூரிய ரேகையில ஏதாவது தீவு வெட்டு துண்டு வரும் பொழுது யாராவது புகழை பங்கப்படுத்தி இருப்பார்கள், அதனால வந்து அவங்களுடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்படிதான் நம்ம கையை யோசனை பண்ணணும். இப்ப லவ் லவ் மூலமா லவ் ஃபெயிலியர் ஆகி அவர் வந்து மனைவி மூலமாக மனம் பாதிக்கப்பட்டுச்சா, லவர் மூலமாக மனம் பாதிக்கப்பட்டுச்சா, வேலை மூலமாக மனம் பாதிக்கப்பட்டுச்சா, அவருடைய தொழிலில் புகழ் மூலம் புகழ் பா பங்கப்படும் பொழுது மனம் பாதிக்கப்பட்டதை நம்ம கையை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு வெட்டு இருக்குது சார், இந்த இடத்துல விடுபட்டு இருக்கு, புத்தி ரேகை விடுபட்டு இருக்கு. அந்த வயதில் அந்த வயதில் அந்த புத்தி ரேகையில் ஒரு விடுபட்டு கொஞ்சம் தூரம் இருக்கு. அப்போது மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநிலை பாதிக்கப்படுவதற்கு. அதே மாதிரியே தான் இந்த தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி வரும் பொழுது உங்களுக்கு மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த கையை செக் பண்ணணும்னா தெரிஞ்சிடும். எதனால இப்போ நம்ம புத்தி ரேகையை எடுத்துக்கொண்டோம்னா நம்ம மனம், புத்தி, நல்ல அறிவு, நல்ல திறமை, வாழ்க்கையோட நிலை எவ்வாறு போகிறது, எந்த வலையில அவர் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாருங்கிறத புத்தி ரேகையை வச்சு தான் டிசைன் பண்ணும். வாழ்க்கையை ரேகை, வாழ்க்கை ரேகையே அந்த புத்தி ரேகை தான். வாழ்க்கையை எந்த வகையில் கொண்டுட்டு போவோம், எப்படி நம்ம நடக்க, நம்ம வாழ்க்கை எப்படி நடக்கும் அப்படிங்கிறத சொல்றதும் இந்த புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு சின்னோண்டா இருக்கும், இவ்வளோண்டு தான் இருக்கும். இந்த புத்தி ரேகை இவ்வளவு இருக்குதுன்னா அவர்களுக்கு சின்ன புத்தி, எதுவும் செய்யணும்னே புரியாது, ஒண்ணுமே புரியாது. அப்ப இந்த சுக்கிரமேடு நல்லா இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை நல்லா இருக்குன்னு இதுல வந்து ஒரு வளைகுறி இருக்குன்னு வச்சுங்க, காதல் காமம் அதிகமாயிரும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த புத்தி வேலை செய்யாத போது இந்த உணர்ச்சி அதிகமாயிரும், காமம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டோட குணங்கள் அதிகப்படும். இந்த புத்தி ரேகை நன்றாக இருந்தால், புத்தி ரேகை நன்றாக இருந்தால் அந்த புத்தி வேலை செய்யும், வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவருடைய உங்கள் கையை பாருங்கள், புத்தியின் நிலையை பாருங்கள், மனத்தி மனதின் நிலையை பாருங்கள், வாழ்க்கையின் நிலையை பாருங்கள், வாழ்வில் எதனால் வெற்றி அடைய போகிறீர்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். நல்லா ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன், பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த இந்த சேனல்ல நிறைய விஷயம் இப்போ ஜோதிடர்களை அணுகாமல் நீங்களே உங்கள் கையை கொண்டு கொஞ்சம் திறமை இருந்ததுன்னா போதும், அதுதான் அனுபவம் நிறைய வேணும். அந்த திறமையாக நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கையை பார்த்தே நீங்கள் உங்களுடைய ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.